Hey guys, welcome to Mister Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா கார் இன்சூரன்ஸ். ஸோ கார் இன்சூரன்ஸில் நான் வந்துட்டு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். லாஸ்ட் டைம் ஒரு பதிமூணாயிரம் ரூபாய்க்கு நான் இன்சூரன்ஸ் போட்டேன். அதில் என்னென்ன ப்ரீமியம் கொடுத்தாங்களோ, அதாவது வந்துட்டு அதில் என்னென்ன வந்துட்டு அதாவது நம்ம பாலிசி டைப்ஸ் கொடுத்தாங்களோ, அதை ஆட் ஆன் பண்ணி கொடுத்தாங்களோ, அது எல்லாமே இப்போ அதை விட வந்துட்டு ஒரு மடங்கு கம்மியாக நான் போட்டிருக்கேன். அதுலேயும் எனக்கு ஆட் ஆன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வேற ஒரு பாலிசி கம்பெனி, இது ஒரு வேற ஒரு பாலிசி கம்பெனி. இதை தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அண்ட் அதே போல் நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டிருந்தீங்கன்னா உங்கள் காரில் இந்த ஆட் ஆன்லாம் இருக்கா, இந்த கிளைம்லாம் இல்லை கொடுக்குறாங்களா அப்படின்றத பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம கார் ரிலேட்டடாக எக்கச்சக்கமான வீடியோஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் அதே போல் கார் ரிலேட்டடாக எக்கச்சக்கமான கேஜெட்லாம் வாங்கி அதையும் ரிவ்யூ கொடுத்துருக்கோம். அந்த கேஜெட் எல்லாமே பட்ஜெட்ல இருக்கக்கூடிய கேஜெட் தான். அதனுடைய லிங்க் அப்படின்றது கீழே இருக்கும், உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. எஸ்பெஷலி நம்ம ஒரு கார் வாஷ் பண்ணும்பொழுது அதுதான் பெரிய தலைவலியா இருக்கும். அதுக்காக நம்ம வந்து ஷோரூம் கொண்டு போய் விடுவோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம் இந்த மாதிரிலாம் சார்ஜஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம ஒரு ஆயிரத்தி இரநூறுவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா போட்டு ஒரு வந்துட்டு வாட்டர் பம்ப் மிஷின் வாங்கிட்டோம்னாலே அது ஈஸியாக நம்ம வந்துட்டு ஒரு கேன், ஒரு ஒரு லிட்டர் சாரி வந்துட்டு ஒரு தண்ணி கேன் வாங்குறோம் பார்த்தீங்களா, முப்பது ரூபா வரும். அந்த முப்பது ரூபா கேனை வச்சு நீங்கள் ஈஸியாக உங்களுடைய காரை முழுசு கழுவிட்டு போயிடலாம். அதே ப்ரெஷர் வேகத்தில் அதை டெஸ்ட் பண்ணி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் போய் பார்க்கலன்னா பார்த்துடுங்க. அண்ட் அதே போல் கீழே லிங்க் நிறைய கேஜெட்டுக்கான லிங்க் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல காம்ப்ரஹென்சிவ் பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது முழு பாதுகாப்பு. அண்ட் அதே போல ஜீரோ டெப்ரிசியேஷன், அதாவது வந்துட்டு இதை நீங்க ஆட் ஆன்ல வரும் இது. ஸோ இன்ஜின் ப்ரொடெக்ஷன், ஆர்எஸ்எஸ் அதாவது ரோட் சைடு அசிஸ்டன்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவசர காலத்துக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் ஷார்ட்டா சொல்லிட்டு அடுத்து நான் விரிவாக்கமா சொல்றேன். அதாவது வந்துட்டு கரண்ட் ஐடிவி, அதாவது ஐடிவி வேல்யூ அப்படின்றது, ஸோ என்சி அதாவது என்சிஏ அப்படின்றது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஷ்லெஸ் கேரேஜ் அவைலபிள் அப்படின்றது வந்துட்டு இதில் நான் போட்டிருக்கேன். என்னுடைய வந்துட்டு பாலிசிலாம் நான் போட்டிருக்கேன். அதாவது இதுக்கு விளக்கம் சொல்றேன் பாருங்க. அதாவது வந்துட்டு காம்ப்ரஹென்சிவ் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஓன் டேமேஜ் அண்ட் வந்துட்டு தேர்ட் பார்ட்டி அப்படின்ற இரண்டையுமே கவர் பண்ணிடும். தேர்ட் பார்ட்டி மட்டும் வந்துட்டு எடுத்தா போதும், அது நம்ம காருக்கு பாதுகாப்பு அப்படின்னு நினைக்காதீங்க. அது காருக்கு பாதுகாப்பு இல்லை, உங்க பாக்கெட்ல இருக்கிற பணத்துக்கு தான் பாதுகாப்பு. ஏன்னா அங்கங்க போலீஸ் நிறுத்தி பிடிச்சாங்கன்னா உங்கள்கிட்ட காசு வாங்கிடுவாங்க இல்லைங்களா, அதாவது நீங்க ஃபைன் கட்டுன்னு சொல்லிடுவாங்க இல்லைங்களா, அதுக்கு தான் பாதுகாப்பு. ஜீரோ டெப்ரிசியேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப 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 முக்கியமானது. அதாவது ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு, ஒரு சில பார்ட்லாம் மாத்துறாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதுலலாம் வந்துட்டு இது பழசு, இதுக்கெல்லாம் வந்து கிளைம் பண்ண முடியாது அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. இது எல்லாமே அது கவர் ஆயிடும். அதுவும் புது கார்ல அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ஜின் ப்ரொடெக்ஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மழை தண்ணியில வந்துட்டு மழை தண்ணி உள்ள புகுந்துக்குச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு என்ஜின்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வச்சிடுச்சு, ஸோ மழைனாலேயோ இல்லை புயல்னாலேயோ ஏதாவது ஒரு வந்துட்டு ஸோ நம்ம நேச்சுரல் டிசாஸ்டர் இதெல்லாம் ஒன்றில் நமக்கு சேதம் ஆயிடுச்சுன்னா அதையும் வந்துட்டு கவர் பண்ணிடுவாங்க. ரோட் சைடு அசிஸ்டன்ட் அப்படின்றது வந்துட்டு நம்ம கார் எங்கேயாவது ஸ்டார்ட் ஆகலைன்னா அப்போ வந்துட்டு நமக்கு பேட்டரியோ ஏதாவது ஒன்று டெட் ஆச்சுன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து சேவை வந்துட்டு இவங்கள்ட்ட இருக்கும்.
அதை நீங்க பயன்படுத்தி நீங்க இதுல நீங்க அந்த ரோட் சைடு அசிஸ்டன்ட் எடுத்துக்கலாம். அவங்க நீங்க எங்க இருக்கீங்களோ அவங்க வந்து உங்க காரை பிக்கப் பண்ணிட்டு நியரஸ்ட் என்ன வந்துட்டு அவங்களுடைய வந்துட்டு மெக்கானிக் ஷெட் இருக்கோ ஸோ அவங்க விட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது என்சிபி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த என்சிபி அப்படின்றது நோ கிளைம் போனஸ். கடந்த வருடம், அதாவது லாஸ்ட் இயர் போட்டிருக்கீங்களா, லாஸ்ட் இயர்ல நீங்க எந்த கிளைமுமே பண்ணலீன்னா அப்போ உங்களுக்கு அதுல ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் அப்படின்றது வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க, அதை நீங்க எடுத்துக்கலாம். கேஷ்லெஸ் கேரேஜ், அதாவது கேரேஜுக்கு போன உடனே காசு கொடுத்தா தான் நான் வேலை பார்ப்போம் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி இது பார்க்கணும். ஸோ கிளைம் செட்டில்மெண்ட் ரேடியேஷன், அதாவது இவங்க இன்சூரன்ஸ் எவ்வளோ இடத்துக்கு கிளைம் பண்றாங்க, என்னென்ன இருக்கு, அதாவது கிளைமிங் ஸ்பீடு என்ன, இது எல்லாமே வந்துட்டு பொறுத்து இது மாறும். ஓகே, அதாவது ஒரு கார் அப்படின்றதுல நம்ம என்னென்ன விஷயங்கள் எதிர்பார்ப்போம். கார்ல அசால்ட்டா விபத்து அப்படின்றது நடக்குங்க. அசால்ட்டா சும்மா நம்ம நிறுத்தி வச்சிருப்போம், யாராவது டப்புன்னு இடிச்சுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது நடக்கும். அதுலயும் குறிப்பா ஒவ்வொரு பார்ட்டுமே ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ், அதாவது காஸ்ட்லியா தான் இருக்கும். நார்மலா பைக்கை கம்பேர் பண்ணக்குள்ள இதில் ரொம்ப அதிகம் தான். அதனாலதான் இந்த ப்ரொடெக்ஷன் அப்படின்றதெல்லாம் நம்ம போட்டுக்கணும். இப்போ நமக்கு கார் தொலைஞ்சு போனாலும் ப்ரொடெக்ஷன் கிடைக்கும், கார் மழை தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சுனாலும் ப்ரொடெக்ஷன் கிடைக்கும், இல்லை எரிஞ்சு போயிடுச்சு ஒயரிங் ஃபால்ட்னு ஏதாவது ஒரு சம்திங் ஒரு விஷயத்தினால அது எழு எரிஞ்சிருச்சு அப்படின்னாலும் நமக்கு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். முழு காருக்கு என்ன வேல்யூ இருக்கோ, எக்ஷோரூம் ப்ரைஸில் உங்களுக்கு என்ன வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூவை அப்படியே கொடுத்து உங்களுக்கு வந்து காரை வாங்கிடுவாங்க. அதை நீங்கள் என்ன வந்துட்டு பாலிசி போடுறீங்களோ, ஒரு சிலருக்கு அந்த ஃப்ளட்டில் போனதுக்கெல்லாம் பாதி காசு கொடுத்துருப்பாங்க பாருங்க, அது எல்லாமே இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இன்சூரன்ஸ் போடும்போது அதை மாற்றி போட்டிருப்பாங்க. எனக்கு வந்து பாதி காசு கிளைம் ஆனாலே போதும்னு சொல்லிட்டு இப்போ காருக்கு கார் எடுத்துருவாங்க, நமக்கு ஒரு கம்மியான தொகையை கையில் கொடுத்துருவாங்க. அப்புறம் நம்ம மறுபடியும் அதை போட்டு ஒரு கடன் அப்படின்றதுக்குள்ள போயிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது கவர் ஆகும். இன்ஜின் ப்ரொடெக்ஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு விபத்துலையோ இல்லை வந்துட்டு தண்ணி உள்ள போயிடுச்சுனாலோ இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் தான். ஸோ இதெல்லாமே தண்ணி உள்ள போயிடுச்சு, வேற ஏதாவது லீக்கேஜ் ஆகுது, இல்லை வேற ஏதாவது ப்ராப்ளம் இன்டர்னலாக இருக்கு அப்படின்னா அப்போ இந்த இன்ஜினுக்கான ப்ரொடெக்ஷன் அப்படின்றது கொடுத்துருவாங்க, அதை நீங்க கிளைம் பண்ணிக்கலாம். இந்த ரோட் சைடு அசிஸ்டன்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. நம்ம கார் எடுத்துட்டு போறோம், எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ள வண்டி நின்றுச்சுன்னா நம்ம யாரை போய் பார்ப்போம், வீட்டில் ஃபேமிலியோட இருப்போம், ஃபேமிலியை வண்டிக்குள்ள உட்கார வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு வெளியில போய் தேடிட்டு இருக்கணும். அதுக்கெல்லாம் இது அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஃபோனை எடுக்கலாம், ரோட் சைடு அசிஸ்டன்ட் உங்களுக்கு ஆப்புக்குள்ள போயிட்டு நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி இது போல இந்த மாதிரி வந்துட்டு இன்சூரன்ஸோட நம்பர் சொன்னீங்கன்னா அவங்க ஃபர்தராக அவங்க ஆள் அனுப்பிடுவாங்க, லொக்கேஷன் அனுப்பி ஆள் அனுப்பிடுவாங்க. அங்கேருந்து வந்து உங்கள் காரை பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் அந்த வண்டியிலே நீங்கள் உட்காந்துட்டே நீங்கள் நேராக வந்துட்டு கேரேஜுக்கு போயிடலாம், அங்கே போய் வேலையை முடிச்சு நீங்கள் கிளம்பி போயிடலாம். அதே போல் வந்துட்டு கரண்ட் ஐடிவி வேல்யூ அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதுலேயும் இது ஆட் ஆன் வரும். நம்ம காசு நான் சொன்னேன் இல்லைங்களா, கம்மியான காசு போட்டுருவாங்க, அந்த மொத்த வேல்யூக்கு காரோடைய மொத்த வந்துட்டு வேல்யூ போடாமல் அவங்க கம்மியான வேல்யூக்கு போட்டாங்கன்னா அந்த ஐடிவியில் வந்துட்டு அவங்களுக்கு கார் முழுசா ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதை கிளைம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதில் பாதி அமௌண்ட் தான் அவங்க கொடுப்பாங்க அப்படின்றது. அதெல்லாம் முன்கூட்டியே நம்ம போட்டால் தான் அதெல்லாமே நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கிடைக்காது. என்சிபி நோ கிளைம் போனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த என்சிபி அப்படின்றது வந்துட்டு நமக்கு கார் இன்சூரன்ஸ் நம்ம போட்டு நம்ம எந்த கிளைமே பண்ணல, போன வருஷம் யாருக்கிட்டையும் நம்ம எந்த கிளைம் பண்ணல, எந்த சிம்பிளா சொன்னோம்னா ஆக்சிடென்ட் எதுவுமே நான் பண்ணலைங்க அப்படின்னா இது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதை நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம், போனஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் அடுத்த தடவை போறீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் போனஸ் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். அதனால நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டேன் அப்படின்றதுக்காக நீங்கள் லாஸ்ட் டைமில் போய்ட்டு இடிச்சிட்டுலாம் இது பண்ணிடாதீங்க. கிளைம் பண்ணலைன்னா அதுக்கு ஒரு போனஸ் கிடைக்குது. அண்ட் அதே போல் உங்களுக்கு கேஷ்லெஸ் கேரேஜ் அப்படின்றது நீங்கள் அங்கே போன உடனே காசு கொடு, அதுக்கப்புறம் வண்டியில் கை வைப்போம் அப்படிங்காம நீங்கள் இன்சூரன்ஸோட டீட்டெயில் சொன்ன உடனே ஃபர்தராக அது அவங்களே வந்து சரி பண்ணுற மாதிரி இருக்கும், அவங்க கிளைம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அது ஒரு நல்ல விஷயமும் கூட. அதனால இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணணும். இதே இதில் நீங்கள் ஆட் ஆன் பண்ணி, அதாவது த்ரீ ட்ரிபிள் நைன், அதாவது த்ரீ ட்ரிபிள் நைன் அப்படின்றது போட்டிங்கன்னா ஒருவேளை கார் விபத்துல அந்த ஓட்டுநருக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ அதில் கிளைம் பண்ணிப்பாங்க. ஸோ காட் கிரேஸ் எதுவும் நடக்கக்கூடாது, பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், அந்த மாதிரி வந்துட்டு அவங்களே கிளைம் பண்ணிப்பாங்க. அதில் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் மினிமம் வந்துட்டு அவங்களுக்கு ஒருவேளை இறந்துட்டாலும் சரி, இல்லை அவங்களுக்கு வந்துட்டு வேற ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது கை கால் போயிடுச்சு, ரொம்ப வந்துட்டு அவங்களால இனி வேலைக்கே போக முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்தாலும் அவங்க அதில் கிளைம் பண்ணிப்பாங்க. அதுவும் எப்படி கிளைம் பண்ணுவாங்கன்னா, ஸோ உங்களுக்கு ஒரு பாஞ்சு லட்ச ரூபா அப்படின்றது வந்துடும். இதுவே நீங்கள் ஐம்பது லட்சத்தை கூட நீங்கள் அதில் போடலாம். அதாவது ட்ரிபிள் நைன் மட்டும் போட்டிங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு அதில் கிளைம் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி ஆட் ஆன் பண்ணுறதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் காரு திருடு போனால் முழுசா நமக்கு வந்துடணும். காரு டேமேஜ் ஆச்சுன்னா முழு காசும் நம்ம போட்டக்கூடாது, நம்ம கையிலேருந்து ஒரு ரூபா போடக்கூடாது, எல்லாமே இன்சூரன்ஸ்ல கிளைம் ஆயிடணும் அப்படின்றது ஒண்ணு. அடுத்தது, ஒருவேளை காரை நமக்கு விபத்தாயிடுச்சுன்னா நம்ம காரு கிளைம் ஆயிடும். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்துட்டு காசு இல்லாமல் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு உடம்பு சரியில்லை, கைகள் ஏதாவது போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அதுக்கு வந்துட்டு இந்த பதினஞ்சு லட்ச ரூபா வந்துச்சுன்னா அதை வச்சு நீங்க ஏதாவது தொழில் கிழில் பண்ணி நீங்க வந்து சந்தோஷமா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு விஷயம் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க ஆட் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நீங்க கம்பல்சரி அவங்கள்ட்ட கேளுங்க. கம்பல்சரி கேட்டுட்டு நீங்க அவங்கள்ட்ட சொன்னீங்கனாலே அவங்க இதை பண்ணி கொடுப்பாங்க. அதே போல அவங்கள்ட்ட கேட்கும்பொழுது நீங்க என்ன சொல்லலாம்னா, எனக்கு வந்துட்டு இது இன்டீரியல், அதாவது இன்டர்னல் குள்ற, அதாவது ஒரு பார்க்கிங் ஏரியாவில் ஏதாவது விபத்து ஆயிடுச்சுன்னா அதை கிளீன் கிளைம் பண்ணிப்பீங்களா, அந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்க கேட்டுக்கோங்க. ஸோ கிளைமிங் எப்படி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்கும், கிளைமிங் எப்படி என் கையிலேருந்து காசு போடுற மாதிரி இருக்குமா, இல்லை வந்துட்டு ஸோ அந்த கிளை அதெல்லாம் கிடையாது, நீங்கள் வந்துட்டு டேரெக்டாகவே நீங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு ரூபா தர தேவையில்ல, அங்கேயே கிளைம் ஆகிடும் அப்படின்னா இது எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உள்ள போகிறதா it's better. வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் டெக்ஸ்ட் மூலியமா இல்லை வாய்ஸ் டெக்ஸ்ட் மூலியமா ரிப்ளை கொடுக்குறேன். ஏன்னா இப்போ புது அப்டேட்டிங் வந்திருக்குது, வாய்ஸ் டெக்ஸ்ட் மூலியமா நீங்க கமெண்ட் பண்றதுக்குலாம் என்னால் ரிப்ளை கொடுக்க முடியும். ஃபர்தராக ஏதாச்சும் கேள்விகள் இருந்தால் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்.